அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இப்னு உத்தைமியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சபையில் சொல்லுவாங்க, இந்த 6 குணங்கள் இருக்கிற பெண்களை நீங்கள் என்றைக்குமே திருமணம் முடிச்சிடாதீங்க, நிக்கா பண்ணிக்காதீங்க. இந்த 6 குணங்களில் ஏதாவது ஒரு குணம் இருக்கிற ஒரு பெண்ணை நீங்கள் மனைவி ஆக்கிக்கிட்டீங்க, திருமணம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இருக்காது அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை செஞ்சுருக்கிறாங்க. பொதுவாக திருமண ரீதியாக எடுத்துக்காம பொதுவாகவே இந்த 6 குணங்களில் எந்த ஒரு குணமும் ஒரு பெண்ணுக்கிட்ட இருக்கிறத இஸ்லாம் விரும்பாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட பெண்களை நேசிக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட 6 குணங்கள் என்னென்ன அப்படின்னு இப்னு உத்தைமியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விவரிக்கிறாங்க. ஒன்றாவது அல் அன்னானா. அல் அன்னானா யாரு? பிறரை குறை கூறும் பெண்கள். எப்பவுமே மற்றவங்களை பற்றி குறை மட்டும்தான் சொல்லுவாங்க. அவர் ஏன் அப்படி இருக்காரு, இவர் ஏன் இந்த விஷயத்தை இப்படி பண்ணியிருக்கிறாரு, அந்த பொண்ணு ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஏன் அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணலை அப்படின்னு எப்போவுமே மற்றவங்களை பற்றி குறை கூறி திரியும் பெண்ணை நிக்கா முடிக்காதீங்கன்னு இப்னு உத்தைமியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது அல் மன்னானா. அல் மன்னானா யாரு? கணவருடைய அதிருப்தியையும் பொருட்படுத்தாமல் தன்னுடைய சுய விருப்பப்படி செயல்படும் பெண். தான் தோன்றித்தனமாக செயல்படுற பெண்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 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 முடிவு எடுத்திருப்பாங்க, ஒரு டிசிஷன் மேக் பண்ணியிருப்பாங்க. அதில் அந்த டிசிஷனில் அந்த முடிவில் கணவருக்கு ஒரு அதிருப்தி இருந்துச்சு அப்படின்னா அந்த அதிருப்தியையும் பொருட்படுத்தாமல் எல்லா காரியங்கள்லையுமே தன்னுடைய சுய விருப்பப்படி தான் அவங்க நடந்துக்குவாங்க. இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்கிற பெண்ணை திருமணம் முடிக்கிறத இஸ்லாம் நமக்கு எச்சரிச்சிருக்கு. மூன்றாவது அல் ஹன்னானா. அல் ஹன்னானா யாரு? பிற ஆண்களோடு ஒப்பிட்டு பேசும் பெண். அந்த ஆண் அவர் எப்படி இருக்கிறாரு பாருங்க, அவர் எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறாரு பாருங்க, அவர் எவ்வளோ ஃபிட்டாக இருக்கிறாரு பாருங்க, அவர் எவ்வளோ செல்வந்தராக இருக்கிறாரு பாருங்க, அவர் எப்படி சம்பாரிச்சு கொடுக்குறாரு பாருங்க, அவர் எப்படி வீட்டை பார்த்துக்கிறாரு பாருங்க, என்னென்ன வாங்கி கொடுக்குறாரு பாருங்கன்னு எப்போவுமே தன்னுடைய கணவரை மற்ற ஆண்களோடு ஒப்பிட்டு தன்னுடைய கணவரை மட்டுப்படுத்துகிற பெண்கள். இந்த மாதிரி பெண்களை, இந்த குணம் இருக்கிற பெண்களையும் நீங்கள் திருமணம் முடிக்காதீங்கன்னு இஸ்லாம் நமக்கு எச்சரிச்சிருக்கு. நான்காவது அல் ஹத்தகா. அல் ஹத்தகானா யாரு? பேராசை பிடித்த பெண்கள்னு அவங்க விவரிக்கிறாங்க. பேராசை பிடித்த பெண்கள், அதிகமாக ஆசைப்படுறவங்க, இஸ்லாத்தை தவிர்த்துட்டு உலக ஆதாயங்கள் மேலே அதிக அக்கறை செலுத்துகிறவங்க, அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி பிற பொருட்களை வாங்கி சேகரிச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதிகமாக பிற உலகத்து பொருட்கள் மேலே ஆசைப்பட்டு அடம் பிடிப்பாங்க, அது எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு பேராசை குணம் இருக்கிற பெண்களையும் நீங்கள் திருமணம் முடிக்காதீங்கன்னு நமக்கு எச்சரிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது அல் பர்ரகா. அல் பர்ரக்கானா யார்? எக்ஸ்ட்ரீம் மேக்கப் போடுறதை விரும்புவாங்க. எப்போவுமே தினசரி டெய்லி ரொட்டீனாகவே தன்னுடைய அழகு மேலே, சுய அழகு மேலே, தன்னோட அழகு மேலே அதிகமான ஒரு கான்சன்ட்ரேஷன் கொடுப்பாங்க. அதிகமாக அதற்கு செலவு பண்ணுவாங்க. தன்னுடைய சுய அழகு மேலே அதிகமாக அக்கறை எடுத்துட்டு நடந்துக்குவாங்க. இந்த குணம் இருக்கிற பெண்களையும் நீங்கள் திருமணம் முடிக்க வேண்டாம்னு நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஆறாவது குணம் அம்மா ஷத்தாக்கா. அம்மா ஷத்தாக்கனா யார்? அதிகமாக பேசுகிற பெண்கள். தமிழில் வாயாடின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது அதிகம் பேசும் பெண்ணா பிரயோஜனமே இல்லாமல் பிரயோஜனமற்ற வார்த்தைகளை அதிகமாக பேசும் பெண்கள். எப்போவுமே நம்மெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம கவனிச்சிருப்போம் இல்லையா, இந்த பொண்ணு வாயை திறந்தால் வாயை மூடவே மூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா நம்ம பகுதிகளில். அந்த மாதிரியான ஒரு பெண்கள் எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த குணம் இருக்கிற பெண்ணையும் நீங்கள் நிக்கா முடிக்க வேணாம்னு இப்னு உத்தைமியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு எச்சரிச்சிருக்கிறாங்க. ஆக வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்லாஹ் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சாலிகான பொருத்தமான துணையை ஏற்படுத்தி தருவானாக. ஒவ்வொரு இஸ்லாமிய இல்லத்திலும் மகிழ்ச்சியான இல்லறத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.